ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான கேஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கிறேன்? புதிய நாட்களிலே முகமுகமாய் உங்களை காண்பதிலே என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். மாற்குவின் நற்செய்தி புத்தகம் முதல் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தை. வார்த்தை இவ்விதமாய் சொல்கிறது, அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து தூக்கிவிட்டார். இயேசு கிறிஸ்து கிட்ட போய் பேதுருவின் வீட்டிற்குள்ளாய் கடந்து போய் அவள் காய்ச்சலில், அவள் மாமியார் காய்ச்சலில் இருந்ததை கண்டு கடந்து போய் கையை பிடித்து தூக்கிவிட்டார். அவரோ அவருக்கு பணிவிடை செய்தாள் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் கைகளை பிடித்து தூக்கி விடுவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஏதோ பிரச்சனை இல்லை, ஏதோ வேதனை இல்லை, ஏதோ கண்ணீர் இல்லை, கடந்து வரீங்களா? கடந்து வர முடியல ஐயா, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்கள் அருகில் வந்து உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து தூக்கி உயரே தூக்கி எடுத்து விடுவதை இன்றைக்கு நீங்கள் காணப்போகிறீர்கள். விசுவாசியுங்கள், விசுவாசியுங்கள். எனக்கு அருமையானவர்களே, பேதுருவின் கையை சமுத்திரத்திலிருந்து கையை பிடித்து தூக்கி அதே ஜலத்திலே நடக்க வைத்த அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவர்தான் இன்றைக்கு செய்ய போகிறார். அவரே செய்வார். கடன் பாரத்தின் நிமித்தம் கலங்கி நிற்கின்றீர்களோ, சரீரத்தின் பலவீனத்தின் நிமித்தம் அங்கலாய்த்து நிற்கின்றீர்களோ, ஆண்டவர்களை கேளுங்கள். ஆண்டவர் வருவார். ஆண்டவர் வந்து தொட்டு கரங்களை பிடித்து தூக்கி நிறுத்துவார். எனக்கு அருமையான ஒரு சகோதரன், ஒரு ஊழியர் தெரியும். அவர் இன்றைக்கும் தூத்துக்குடி பட்டணத்தில் ஊழியம் செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நாளைய தினத்தில் அவருக்கு ஆப்ரேஷன், கல்லடைப்பு ஆப்ரேஷன் நடக்கிறது. மருத்துவமனையிலே அவர் படுத்திருக்கிறார், ஜெபித்து படுத்திருக்கிறார். ஆண்டவரே, நான் உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிற தேவ மனிதன், என் சரீரத்திலே கத்தி படக்கூடாது என்று சொல்லி நான் பலமுறை ஜெபித்திருக்கிறேன், பலன் இல்லை. ஆனாலும் உம்முடைய சித்தத்துக்கு அர்ப்பணிக்கிறேன், நிச்சயமாக ஆபரேஷன் நடக்கக்கூடாது ஆண்டவர் என்று சொல்லி ஜெபித்து படுத்திருந்தாராம். திடீரென்று வயிற்றிலே ஒரு கை வந்து தடவி விட்டது. அவர் திடீரென்று பார்த்தார், கண் விழித்து பார்த்தார், ஒருவர் இல்லை. மறுபடியும் தூங்கினார். மறுபடியும் யாரோ வந்து வயிற்றை தடவுவது போல் இருந்தது. கண் விழித்து பார்த்து தன் சகோதரி, அமர்ந்திருந்த சகோதரிடத்தில் கேட்டாராம் அறையிலே, அக்கா என்னை தொட்டிங்களா? இல்லையாடா, நான் உன்னை தொடலை, நீ நல்லா தூங்கிட்டு இருக்கியே, நானும் தூங்கிட்டு தானே இருந்தேன் சைடில் அப்படின்னு சொன்னாங்களாம்.
அவர் இயேசுதான் என்னை தொட்டிருக்கான்னு விசுவாசித்தார். ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நேரம் வந்தது. அதற்கு வேண்டிய அதற்கு முன்னதாக அவர் எப்படி சூழ்நிலை இருக்கிறார் என்பதை, இந்த கல்லானது எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக பரிசோதனைக்கு கொண்டு போனார்கள். நடந்தது என்ன? இந்த கல் இல்லாதபடி பரிபூர்ண சுகம் பெற்றார். அவர் அப்படியே வீட்டுக்கு அனுப்பினார்கள். இன்றைக்கும் தூத்துக்குடி பட்டணத்திலே ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறார். இந்த பேதுரு மாமியை கையை பிடித்து தூக்கிவிட்டார். அவளுக்கு சுகம் கிடைத்தது. அவளோ அவருக்கு பணிவிடை செய்தார். எத்தனை முறை, எத்தனை முறை, எத்தனை முறை, எத்தனையோ காரியங்களிலே கர்த்தர் கை தூக்கி நிறுத்தியிருக்கிறார். கால்கள் தள்ளாடின வேளைகளிலே, கண்ணீர் வடித்த நாட்களிலே, கதறின்ற நாட்களிலே, நோயின் கொடூரத்திலே அவர் விடுதலை கொடுத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்திருக்கிறோம். ஆண்டவருக்கு பணிவிடை செய்தால் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை எத்தனை பேருக்கு சுமந்து சென்றிருக்கிறோம். பெற்றுக்கொண்ட அற்புதங்களை சாட்சியாவத மற்றவர்களிடத்தில் சொல்லியிருக்கிறோமா? கொஞ்சம் கவனித்து கேட்டு பாருங்கள். அவள் பணிவிடை செய்தார், அவள் பணிவிடை செய்தார் கர்த்தருடைக்காக. கர்த்தர் என் வாழ்க்கையிலே சுகத்தை தந்திருக்கிறார். சுகத்தை தந்தவர், சுகத்தை தந்தவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவருக்கு நான் உண்மையாக இருப்பேன் என்று சொல்லி தன்னால் என்ற பணிவிடை செய்தாராம். நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்தில் அற்புதங்களை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, இன்றைக்கு பெற்றுக்கொண்ட அற்புதங்களை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். ஆண்டுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு அறிவிங்கள். தேசமெங்கும் கர்த்தருடைய வார்த்தையும் கர்த்தருடைய ராஜ்யமும் கட்டப்படட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம்மா. மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுது கர்த்தருக்கு முன்னதாக நாங்கள் ஒருமனப்பட்ட இருதயத்தோடு ஜெபிக்கிறோம். அப்பா, பேதுருவின் வீட்டுக்குள்ளாய் கடந்து வந்து பேதுருவின் மாமியை கையை பிடித்து தூக்கினது போல இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் இல்லத்துக்குள்ளாய் கடந்து போய் அவர்கள் மத்தியிலே உம்முடைய ஆணி வாய்ந்த கரத்தை நீட்டி தொட்டு அவள் சரீரத்தின் வியாதிகளை சுகமாக்குவீராக. எல்லா வியாதிகளையும் சிலுவையிலே சுமந்தீரே, உம்முடைய தழும்புகளால் சுகமாகட்டும். அற்புதம் செய்து மகிழ பண்ணும். அவர்கள் உம்முடைய ராஜ்யத்தை கட்டத்தக்கதாய் கர்த்தர் எடுத்து நிறுத்தும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.